Friends, welcome back to channel. இன்றைக்கி பர்தா பிரியாணி பார்க்குறாங்க. பர்தா பிரியாணிக்கு நான் சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். கட் கரலாம் பாருங்கள். இந்த மாதிரி பெருசாக வந்து போட்டுட்டு இதை எடுத்துடலாம். அப்படியே அப்படியே இருக்கட்டும். அப்புறம் ஒரு கடாயில் வந்து நான் எண்ணெய் வந்து தடவி இருக்கிறேன். உங்களுக்கு வந்து இப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நான் கடாயை வந்து நான் வந்து கட் ஃபஸ்ட்டு வந்து நான் ஃப்ரை ஆனியன் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த சிக்கன் மசாலா வந்து போட்டுக்கலாம். அப்புறம் இந்த ரைஸ் போட்டுக்கலாம். மீதி இருக்கிற மசாலா போட்டுக்கலாம். நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. மசாலா போட்டு இந்த எல்லா ரைஸும் போட்டுடலாம் இதில். பரப்பி இந்த ஃப்ரை ஆனியன், புதினா, கொத்தமல்லி. நான் வந்து ஒரு 4 முட்டை வச்சுருக்கிறேன். உங்கள் விருப்பங்க, உங்கள் இஷ்டம். போடணுன்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து முட்டை வந்து வச்சு பண்ணுறேன். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. லைட்டாக வந்து கலர் ஸ்கிப் பண்ணிவிடுங்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா. நான் லைட்டாக தாங்க போடுறேன். அப்புறம் இது வந்து இதுலேயே வந்து நீங்கள் சும்மா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஒட்டிடும் உங்களுக்கு. லைட்டாக வச்சுட்டு பாருங்கள், இதை அப்படியே வந்து